வாலாஜாபாத் அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை எம் எல் ஏ கா சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வாலாஜாபாத் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மிதிவண்டிகளும் மற்றும் அறிஞர் அண்ணா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி முப்பத்தி எட்டு மிதிவண்டிகளும் மற்றும் மாசிலாமணி முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி பதினான்கு மிதிவண்டிகளும் ஆக மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான க சுந்தர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர் கே தேவேந்திரன், ஒன்றிய செயலாளர் பி சேகர், நகர செயலாளர் பாண்டியன் மற்றும் வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர், துணைத் தலைவர் சுரேஷ்குமார், பேரூராட்சி இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய் காந்தி, லயன் வெங்கடேசன் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் சொர்ணலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ராமண்ணா கை வருது, ஃபுல்லாக வருது மொபைல்.
ம்.
நான் இன்னொரு செட்டு மட்டும் வர
ஆ
வீடியோ ரெக்கார்ட்.
பிஎம் வேறு யாருன்னா கொடுத்துருப்பாங்கண்ணா சென்னையில். ஆமாம்,
எதுக்கு?
வேறு எதுக்கு ஃப்ரீயான்னு சொல்லி.